கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஏன் ஒத்துக்கணும்? எல்லாம் ஒத்துக்குனா நான் ரோட்டில் சாதாரணமாக நடப்பேனா? நான் ஒரு விசேஷமான ஆளுன்னு எல்லாம் ஒத்துக்குனாங்க, புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்குவோம். அந்த ஐஸு போய் டியூப்பில் போய் உட்காந்து போவோன்னா, ஐயோ தொடக்கூடாது அவரு, அவர் அப்படி இப்படின்னு ஆகிடுவாங்க. நான் என்ன ஆவேன்?
இல்ல ஏன் ஏத்துக்க?
ஏன் ஏற்றுக்கணும்? இந்த கேள்வி இப்படி திருப்பி போடுங்க. ஏன் ஏற்றுக்கணும்? வியாபாரம் அங்கே போயின்னு இருக்குது, ஆள் வந்துங்கிறாங்க, நல்லா சாப்பிட்ற அளவுக்கு வசதியாகிறேன், நிமிஷமாக தூங்க முடியுது, ஏந்துக்கிறேன், போகிறேன். நீங்கள் ஒருத்தர் இருக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் போதாதா இந்த உலகத்தில்? இல்லை இந்த நாலு பேர் போதாதா? நான் ஏன் இன்னும் இன்னும் போகிறேன்? அப்படி கிடையாது. அது தேவை உள்ளவர்கள் இல்லை இந்த உலகத்தில். கடவுள் தேவை உள்ளவர்கள் இல்லவே இல்லை. ரெண்டு பேர் பேசியிருந்தா ஒரு கூட்டம், நேற்று தான் பேசியிருந்தோம். திகா கட்சிக்காரனுக்கு என்னுடைய வீடியோ போட்டு காமிச்சு பேசுகிறாங்க ஒரு கூட்டம். ஆனால் என்னை யாருன்னு சொல்லவே மாட்டேன்றாங்க. அப்போ என்னை எங்கே தேவைப்படுதுன்னு வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் என் வீடியோவை பார்க்குறாங்க. இப்போ கூட நான் சொன்னேன் தானே, தேவையில்லை பயிற்சி தேவையில்லைன்ட்டு. அப்போ பயிற்சி தேவையில்லைன்னு விட்டு போயிடுறாங்க. வீடியோ மட்டுமே போதுன்ட்டு. வீடியோவை ஷேர் பண்ணால் அவர் ஓத்தான்றாரு, உங்கள் அம்மான்றாரு. அதனால என்ன பண்ண முடியாது, அவரை ஷேர் பண்ணக்கூடாதுன்றாங்க. நான் இந்த உத்திஷ்ட கணபதி சொன்னது இல்லாமல் ஞாபகம் வச்சுக்கிறான். உங்களை எடுத்தோன்னு என்ன தான் சொல்லி வச்சுக்கிறாங்க? அவர் ஓத்தா சாமியார் அப்படி தான் பேசுவார், chennaiyogi அப்படி தான் இருப்பார், புரியல சென்னை பாஷையில் பேசுகிறாரு, இதுக்குன்னு தனியாக ஒரு பாஷை பேசணும்னு அவர் நினைக்கிறான்ல. ஏன்னா ஒரு காலகட்டத்திலேருந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒருத்தர்கிட்டயே உரிமை கொண்டாடி வச்சுக்குது. இவர் தான் பேசணும்னு வர சொல்லி வச்சுக்கிறானுங்க. இவர் பேசினா தான் சரியாக இருக்குன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டானுங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேவை ஏற்படும் போது இருக்கும் தானே, வீடியோ இருக்கும் தானே, பேசுனது இருக்கும் தானே. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு பார்ப்போம் போய். இன்னும் ஒரு ஆள் உயிராக இருக்கும்போது அவனை பாராட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். செத்துட்டானா கண்ண முடின்னு யார் வேணால் பாராட்டலாம். நாங்கள் முன்னாடி மாடு அமிச்சிருந்தோம், சி மாட்டுக்கறி அமிச்சிருந்தோம், இப்போ மாடே அமிச்சோன்னுக்கிறான். நம்ம எலெக்ஷனில் நின்று அவரை தோக்க அடிச்சிட்டாங்க. இப்போ அவர் தான் தலை சிறந்த தலைவர்னே சொல்லி தெரிஞ்சுக்கிறான். யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கினா பாருங்கள். ரஷ்யாவுக்கு நாங்கள் மாடு அமிச்சிருந்தோம், சி மாட்டுக்கறி அமிச்சிருந்தோம். இப்போ என்ன பண்ணுறான்? மாடியே அமிச்சிட்டோம் அப்படின்னு அவனை எதிர்த்து எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கவும் செஞ்சானுங்க. இப்போ தலை சிறந்த தலைவர் யாருன்னா அந்த மாடு தான். ரஷ்யாவுக்கு போச்சு அந்த மாடு தான் தமிழ்நாட்டில் தலை சிறந்த தலைவர். எப்படி இது ஒருத்தர் இல்லாத போது பாராட்டுறது?
ஈஸியாக இருக்குது இல்லை? அதனால் தேவை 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 இருக்கிறவங்க வரப்போகிறாங்க, நம்ம அது வேலை இல்லை. நீங்கள் அதை செய்ய வேணாம். கேள்வி உங்களுது, பதில் உங்களுக்கானது. உங்களுக்கு நீங்கள் தேடுறீங்க, எனக்கு ஒரு guru வேணும்னு கஷ்டம். என்ன அது என்ன பண்ணுங்க, நீங்கள் கொண்டாடுங்க. அடுத்தவங்க கொண்டாடினா உங்களுக்கு ஒரு டைம் ஆபத்து. புரியுதுங்களா? இப்போ சிக்காகோவுக்கு இல்லாமல் வேறு எங்கன்னா ஒரு ஸ்டேட்லேருந்து என்னை கூப்பிட்டுருந்தா உங்கள் நிலமை என்ன இருக்கும்? உங்களுக்கு ஒரு வரம் இது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? நன்றி சொல்லுங்கள். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அவங்க பயன்படுத்தலைன்னு வருத்தப்படாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆ கோணலாக இருக்கிறது தான் அதோட பெருமை. அப்போ தான் நான் நான் அதை பண்ண என்ன பண்ண முடியும், யூஸ் பண்ணிக்க முடியும். அது நேராக கண்டி ஆயிடுச்சுன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, எடுத்துப்போங்க. அதனால் என்னை ஓத்தவங்க அம்மா பேசுனா கூட பேச சொல்லுங்க. எதுக்கு? அப்போ தான் இன்னொருத்தர் என்ன பண்ண மாட்டாங்க, என்ன தேடி கண்டறிய மாட்டாங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்படி இருப்பேன் நான் கிடைப்பேன். உங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசு எல்லாருக்கும் தெரியணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களை பார்க்க முடியாமல் போயிடுவேனே. புரியுதா உங்களுக்கு அந்த அந்த இது?
Yeah,
நான் ஒரு பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு ஒரு ரூம்குள்ளே கண்ணாடி அறைக்குள்ளே தான் நான் பேசுவேன்னா நீங்கள் என்ன ஆவீங்க?
சந்தோஷப்படுவேங்களே.
சந்தோஷப்படுவீங்க. ஆனால் என்னை தொட முடியாதே, கட்டி பிடிக்க முடியாதே, நீ சமைச்சு எனக்கு இட்லி கொடுக்க முடியாதே, நாலு பேர் டெஸ்ட் எடுத்து அசிங்கப்படுத்துவானே உன்னை, பாய்சன் கலந்துருவியோன்னு வர உன்னை கேள்வி கேட்பானே, நீ யார் ஏன் அவருக்கு கொடுக்குறேன்னுவானே. யோசிச்சு பாரு. புரியுதா? வானா எனக்கு அது. நம்ம இப்படி ஜாலியாக இருக்கலாம். என்ன உண்மை தெரிஞ்சுன்னு கொண்டாட்டமாக இருக்கலாம். தேவைப்பட்டவன் வந்து வர வரட்டும், வரா கட்டி போட்டோம். யார் யாருக்கு நஷ்டம்? நம்ம வாழாமையா போக போகிறோம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? வாழ்றவனுக்கான சந்தர்ப்பம் இது. புரியுதா? நல்லது தானே? கந்தனோட ம மனசு எனக்கு புரியுது. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் நம்ம எப்படி இருக்கலாம்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.